கடவுள் எல்லா மனிதனையும் சமமாக படைத்துள்ளார் என்றால் ஒருவன் அறிவாளியாகவும் இன்னொருவன் முட்டாளாகவும் இருப்பது ஏன்? மனித உடம்பில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நரம்புகள் இருக்கின்றன. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கின்றன. இத்தனை நாடி நரம்புகளும் நமது பின்னந்தலையில் உள்ள சகஸ்ரா சக்கரத்தில் அடங்கியுள்ளன. இதை இன்னொரு கோணத்தில் சொல்ல வேண்டும் என்றால் பிறப்புறுப்பில் துவங்கி பின்னந்தலை வரை உள்ள ஏழு சக்கரங்களில் பின்னி பிணைந்து மூளையைச் சுற்றி தொப்பி போல இருக்கும் மின்சார சக்தியை சேகரிக்கும் ஜெனரேட்டர்கள் போல சூரியனிடமிருந்து வருகின்ற பிரபஞ்ச சக்தியை சகஸ்ரா சக்கரம் உள்ளுக்குள் இழுத்து உடல் எங்கும் பரவச் செய்கிறது. இந்த சக்கரத்தின் மர்ம முடிச்சு நமது நெற்றி பொட்டில் புருவங்களுக்கு மத்தியில் உள்ளது. இது சிலருக்கு இயற்கையாகவே அளவுக்கு அதிகமான சக்தியை வெளிப்படுத்தும். அப்படிப்பட்டவர்கள் மிக சுலபமான அறிவாளிகளாகவும் சாதனையாளர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். முட்டாள்தனமான மனிதன் கூட இந்த மர்ம முடிச்சியின் சக்தியை வெளிப்படுத்தும் ரகசியத்தை தெரிந்து கொண்டால் புத்திசாலி ஆகிவிடுவான். நன்றி, வணக்கம்.